அதிகாலை நேரம். நிலவனும் இனியாவும் வானதியை கிளப்பிவிட்டனர். இன்று அவர்களது கனவு பயணம் ஆரம்பமாகிறது. நான் வானத்துப் பறவையைப் போல பறக்கப் போகிறேன் என்று உற்சாகமாகக் கத்தினாள் வானதி. அவர்கள் பலூன்கள் நிரம்பி நிற்கும் ஒரு பெரிய மைதானத்தை அடைந்தார்கள். பலூன்கள் யாவும் பேருந்துகள் போல பெரியதாக இருந்தன. அப்பா நிலவன் வானதிக்கு பலூன் கூடையில் ஏற உதவினார். கூடையில் அம்மா இனியா ஏற்கெனவே காத்திருந்தார். பலூன் பைலட் ஒரு பெரிய தீயை பலூனுக்குள் செலுத்தினார். பஸ் என்று பலமான சத்தம் கேட்டது. வானதி அம்மாவின் கையை பிடித்துக் கொண்டாள். மெதுவாக, மிகவும் மெதுவாக பலூன் தரையை விட்டு மேலே சென்றது. வீடுகளும் மரங்களும் அப்பாவால் ஓட்டப்பட்ட காரும் பொம்மை போலச் சுருங்கிப் போயின. பார் நிலவா, நம் வீடு எவ்வளவு சிறியதாக இருக்கிறது என்று இனியா சிரித்துக் கொண்டே சொன்னாள். பலூன் உயரே செல்லச் செல்ல காற்று அமைதியாகிவிட்டது. வானதி தைரியமாக கூடையின் ஓரத்தில் எட்டிப் பார்த்தாள். அவள் ஒரு சிறிய நதியைக் கண்டாள். அது ஒரு வெள்ளி ரிப்பன் போல மின்னியது. அப்பா, இதோ ஒரு நீல நிற யானை என்று வானதி கூவினாள். நிலவன் சிரித்தார். அது நீல நிற ஏரி, யானை அல்ல. ஆனால் அவர் மகளின் கற்பனை அவருக்கு பிடித்திருந்தது. சிறிது நேரத்தில் அவர்கள் மேகங்களுக்கு அருகில் இருந்தனர். மென்மையான பஞ்சு போலிருந்தன அந்த மேகங்கள். இனியாவை பார், நாம் மேலே பறந்து கொண்டிருக்கிறோம் என்று வானத்தை பார்த்து கத்தினார் நிலவன். ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு கீழிறங்கும் நேரம் வந்தது. பைலட் மெதுவாக வெப்பத்தை குறைத்தார். பலூன் மெல்ல மெல்ல நிழல் போல தரையை நோக்கி நகர்ந்தது. லேசான டம்ப் என்ற சத்தத்துடன் பலூன் ஒரு வயலில் பாதுகாப்பாக இறங்கியது. அவர்கள் கீழே குதித்து வெளியே வந்தார்கள். வானதிக்கு இன்னும் கால் தரையில் படாதது போல உணர்ந்தாள். அப்பா நிலவன், ஒரு பறவையைப் போல பறப்பது எப்படி இருந்தது என்று கேட்டார். வானதி சத்தமாகச் சிரித்தாள். அற்புதம்! அடுத்த முறை மேகங்களுக்காக ஒரு சிற்றுண்டி கொண்டு போகலாமா, அப்பா?